முருகப்பெருமானுக்கு ஒரே உடலில் ஆறு தலைகள் உள்ளதால் அவரை ஆறுமுகம் என பக்தர்கள் அழைக்கின்றார்கள். அதே பிரம்மனுக்கு நான்கு தலைகளும் சிவனுக்கு ஆறு முகங்களும் இருப்பதாக புராணங்கள் சொல்கின்றன. நம்ம சின்ன வயசுல இருந்து கேட்டு வளர்ந்த கதைகளின்படி மிக அதிகபட்சமான ராமாயண கதாபாத்திரமான ராவணனுக்கு பத்து தலைகள் இருப்பதாக சொல்கின்றாங்க. கடவுள்கள் தங்களின் பக்தர்களை காப்பாற்றுவதற்காக பல தலைகள் கொண்டிருந்தார்கள். ஆனால் அசுரனான ராவனுக்கு எதற்காக பத்து தலைகள்? ராவணனை தெரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாதுங்க. ராமாயணம் தெரிந்த அனைவருக்கும் ராவணனை தெரியும். ஆனால் ராவணனை ராமாயணத்தில் வரும் வில்லனாக, அசுரகுல மன்னனாக சீதை மீது கொண்ட மோகத்தால் அவளை கடத்தி சென்று ராமனுடன் நடந்த போரில் உயிரை விட்டவன் என்றுதான் அனைவருக்கும் தெரியும். உண்மையில் யார் அந்த ராவணன், எப்படிப்பட்டவன் என்பதை பெரும்பாலானவர்கள் அறிந்திருக்க மாட்டார்கள். அதே போல ராவணனுக்கு பத்து தலை இருந்ததாகவும் ராமனுடன் நடந்த போரில் தினம் ஒரு தலை என ராவணன் இழந்ததாகவும் பத்தாவது நாள் போரின் பொழுது உயிர் விட்டதாகவும் புராண கதைகள் சொல்கின்றாங்க. அம்பிகை ஒன்பது நாள் தவம் செய்து பல சக்திகளை பெற்று மகிஷாசுரமர்த்தினிக்காக அசுரனுடன் போர் புரிந்து வெற்றி கொண்டதை நவராத்திரி விழாவாகவும் பத்தாவது நாளை விஜயதசமி என்னும் தசரா என்னும் கொண்டாடுகின்றோம். ஆனால் ராம் ராவணன் போர் நடந்து ராவணன் தனது பத்தாவது தலையை இழந்து வதம் செய்யப்பட்ட நாளே தசரா என்று இந்தியாவில் சில பகுதிகளில் கொண்டாடுகின்றாங்க. உண்மையிலேயே ராவனுக்கு பத்து தலை இருந்துச்சா? இந்த பத்து தலைகளும் எதை குறிக்கின்றன? ராவணனை பற்றி பலரும் அறியாத ஆச்சரியப்பட வைக்கும் தகவல்களை வாங்க பார்க்கலாம். பத்து பிரஜாபதிகளில் ஒருவரான புலஸ்திய முனிவரின் மகன்தாங்க ராவணன். இவனுக்கு தசக்ரீவன், இலங்கேஸ்வரன், ராவணேஸ்வரன், திரிலோக அதிபதி என பல பெயர்கள் உள்ளன. ராவணனின் உண்மையான பெயர் நிலவழகி பாண்டியனாகுங்க. எதிரிகள் இவருக்கு வைத்த பெயர்தான் ராவணன். ராவணன் என்ற சொல்லுக்கு பெரிய நாட்டை ஆள்பவன் என்றும் கருப்பு நிறமுடையவன் என்பதும் பொருள். ராவணனின் முதல் மனைவியான மண்டோதரி மாயாசுரனுக்கும் அவரது மனைவி ஏமாவுக்கும் மகளாக கிடைத்தார். ஆம், அவர் அவர்களின் சொந்த மகள் அல்ல. பார்வதியின் சாபத்தால் தவளையாக இருந்த மதுரா சாபம் நீங்கி அவர்களுக்கு குழந்தையாக கிடைத்தார். அவருக்கு மண்டோதரி என பெயர் வைத்து வளர்க்க தொடங்கினர். ஒருமுறை மாயாசுரனின் அரண்மனைக்கு வந்த ராவணன் மண்டோதரியின் அழகில் மயங்கிவிட்டார். அவர் தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி மண்டோதரியிடம் வேண்டினார். ஆனால் இதற்கு மாயாசுரன் ஒப்புக்கொள்ளவில்லையாங்க. இதனால் ராவணனுக்கும் மாயாசுரனுக்கும் போர் ஏற்படும் சூழல் ஏற்பட்டது. ராவணின் பராக்கிரமம் பற்றி அறிந்த மண்டோதரி தன் தந்தையை காப்பாற்ற ராவணனை திருமணம் செய்து கொள்ள ஒப்புக்கொண்டார். ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் மேகநாதன், அதிகாயன் மற்றும் அக்ஷயகுமாரன் என்று மூன்று மகன்கள் பிறந்தனர். கட்டாய திருமணமாக இருந்தாலும் மண்டோதரி ராவணன் மீது அளவற்ற அன்பை பொழிந்தாராங்க. மண்டோதரி எப்பொழுதும் ராவணனை எச்சரித்துக் கொண்டேதான் இருந்தார். ராவணின் வீழ்ச்சிக்கு அவரின் செயல்கள் தான் காரணமாக இருக்கும் என்பதை அறிந்த மண்டோதரி அவரை நல்வழிக்கு அழைத்து செல்ல அனைத்து முயற்சிகளையும் செய்தார். சீதையை ராவணன் கவர்ந்து வந்த பிறகு மண்டோதரி ராவணனிடம் சீதையை விட்டுவிடும்படி கெஞ்சினார். ஏனெனில் அவர் நன்கு அறிவார், ராமன் எப்படியும் ராவணனை அழித்துவிட்டு சீதையை அழைத்து சென்று விடுவார் என்று. ஆனால் ராவணன் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லையாங்க. ராவணனின் இறுதி யுத்தத்தில் அவர் மடிந்த செய்தியை கேட்ட மண்டோதரி அவரை பார்க்க போர்க்களம் சென்றார். அங்கே தன் கணவன், மகன்கள், படையென அனைத்தும் அழிந்து போயிருப்பதைக் கண்டு துயர் நிற்கதியாக இருந்த அவருக்கு ராமன் தனது உண்மையான அடையாளத்தை காட்டினார். போர் முடிந்த பிறகு விபீஷணனுக்கு இலங்கையின் அரசனாக முடிசூட்டினார் ராமர். மேலும் ராமர் விபீஷணனிடம் மண்டோதரியை திருமணம் செய்து கொண்டு அவரை இலங்கையின் ராணியாக மீண்டும் அமர்த்தும்படி கூறினார். ஆனால் அதற்கு மண்டோதரி மறுத்துவிட்டாராங்க. முடிசூட்டு விழாவிற்கு வந்த ராமர், சீதை, லக்ஷ்மணன், வானர சேனை அனைத்தையும் அயோத்திற்கு அனுப்பி வைத்துவிட்டு மண்டோதரி அரண்மனைக்குள் சென்று தனிமையை ஏற்படுத்தி கொண்டார். வெளி உலகத்துடன் தனக்கிருந்த அனைத்து தொடர்புகளையும் துண்டித்து கொண்டார். சில காலங்களுக்கு பிறகு வெளியே வந்த மண்டோதரி ராமரின் அறிவுரைப்படி விபீஷணனை திருமணமும் செய்து கொண்டாருங்க. ராவணனை வெல்வது என்பது எவராலும் முடியாத காரியம் என்று விபீஷணன் நன்கு அறிவார். எனவே விபீஷணன் ராவணனின் உயிர் ரகசியம் அவரின் தொப்புளில் ஒளிந்திருப்பதை ராமனிடம் தெரிவித்தார். மேலும் எந்த ஒரு ஆயுதத்தாலும் ராவணனின் உயிரை பறிக்க முடியாது என்றும் அது மண்டோதரியின் பாதுகாப்பில் இருக்கும் மந்திர ஆயுதத்தால் மட்டுமே முடியும் என்று ராமனிடம் கூறினார். ராமரின் கட்டளை பேரில் போர் நடந்து கொண்டிருந்த சமயத்தில் அனுமன் ராவணின் கோட்டைக்குள் முனிவர் வேடத்தில் நுழைந்தார். மண்டோதரியிடம் தந்திரமாக பேசி அந்த மந்திர அம்பு இருக்கும் இடத்தை தெரிந்து கொண்டார். மந்திர அம்பை எடுத்துக்கொண்டு அனுமன் பறந்து சென்ற போதுதான் மண்டோதரி தான் ஏமாற்றப்பட்டதையும் உணர்ந்தாராங்க. மேலும் தன் கணவரின் மரணத்திற்கு தானே காரணமாகி விட்டோமே என்று நினைத்து வருந்தினார். ராவணனின் உயிரற்ற உடலை பார்த்த பின்பு, யாருக்காக இன்று என்னை நீ ஏமாற்றினாயோ அவர் ஒரு நாள் உன்னை விட்டு நிரந்தரமாக பிரிவார். இன்று எப்படி நான் துக்கத்தில் வாழ்கின்றனோ அதே போல் நீயும் வாழ்நாள் முழுவதும் துக்கத்தில் இருப்பாய் என்று அனுமனுக்கு சாபமும் விடுத்தாராங்க. அவர் அளித்த சாபத்தின்படியே ராமரின் மறைவிற்கு பின் அனுமன் மிகவும் துயருற்றார். ராவணனின் இரண்டாவது மனைவி தன்யமாலினி. துர்திருஷ்டவசமாக அவரது மூன்றாவது மனைவியை பற்றி அதிகம் அறியப்படவில்லை. ஏனெனில் ராவணன் அவளை கொன்றதாக நம்பப்படுகின்றதுங்க. ராவணனின் மூன்று மனைவிகளில் இருந்து வந்த மகன்கள் மேகநாதா, அதிகா, அக்ஷயகுமாரா, தேவாந்தகா, திரிசிரா மற்றும் பிரஹாஸ்தா. சிவபக்தியில் ராவணன் மிஞ்சும் அளவிற்கு யாரும் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு சிவன் மீது தீராத பக்தி கொண்ட ராவணன் ஒரு முறை சிவனை மகிழ்விக்க வீணை மீட்டு கொண்டிருந்தார். அப்பொழுது வீணையின் ஒரு கம்பி அறுந்து விட்டதால் தனது கை நரம்புகளில் ஒன்றை எடுத்து வீணையில் இணைத்து இசை மீட்டினார். அவனின் சிவபக்தியை கண்டு வியந்து சிவபெருமானை ராவனுக்கு ஈஸ்வர பட்டம் வழங்கினார். சனீஸ்வரனுக்கு பிறகு ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே நபர் ராவணன் தாங்க.
அதனால்தான் இவனை ராவணேஸ்வரன் என்றும் இலங்கேஸ்வரம் என்று அழைக்கின்றோம். இப்பொழுதும் இந்தியாவில் உள்ள ஆந்திரா, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் இருக்கும் பழங்குடி மக்கள் ராவணனை கடவுளாக வழிபட்டு வருகின்றனர். பக்தியில் மட்டுமல்ல, இசை, கல்வி அறிவு என பல கலைகளையும் கற்று தேர்ந்து அவற்றில் ராவணனை மிஞ்ச ஆளே இல்லை என்றும் அளவிற்கு விளங்கியவன். மருத்துவம் சார்ந்த பல நூல்களை எழுதியவர் ராவணன். நாடி பரிகூஷா என்ற ஆயுர்வேத நூலையும் அர்க்க சாஸ்திரா என்ற நூலையும் எழுதியுள்ளார். குமார தந்திரேயா என்ற நூலில் பெண்களுக்கும் ஏற்படும் உடல் உபாதைகளையும் அவற்றை குணப்படுத்தும் மருத்துவ குறிப்புகளையும் எழுதியவர் ராவணன் தாங்க. மிக சிறந்த ஆட்சியாளரான ராவணன் இலங்கையில் சிகரியா என்ற இடத்தில் அறுநூத்தி அறுபது அடி உயர மலை மீது தனது கோட்டையை உருவாக்கி இருந்தான். அதுவும் ஒரு பிரம்மாண்ட மலையை உடைத்து இந்த கோட்டையை உருவாக்கி உள்ளான். இந்த மலையையும் அதன் மீது அமைந்துள்ள கோட்டையை பார்த்து ஆச்சரியப்படாதவர்கள் இருக்க முடியாது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் உருவாக்கப்பட்ட இந்த கோட்டையை இருநூறு ஆண்டுகளுக்கு முன் தான் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்தனர். இது உலகின் எட்டாவது அதிசயம் என போற்றப்படுகின்றது. இலங்கையை தங்கத்தால் ஆன நகரமாக உருவாக்கியவன் ராவணன் தானாங்க. மனோத்துவம், மருத்துவம், மந்திரம், தந்திரம், அரசியல், இசை, வானசாஸ்திரம், இலக்கியம், விஞ்ஞானம், ஜோதிடம் ஆகிய பத்து கலைகளில் தலை சிறந்தவனாக ராவணன் இருந்தான் என்பதை குறிக்கும் வகையிலேயே அவருக்கு பத்து தலை இருந்ததாக சிலர் சொல்கின்றாங்க. மற்றொரு கூற்றுப்படி ராவணனின் பத்து தலைகளும் ஆறு சாஸ்திரங்கள் மற்றும் நான்கு வேதங்களை குறிப்பதாக சொல்லப்படுகின்றது. அப்படியானால் ராமன் எதற்காக இந்த பத்து தலைகளை போரில் வெட்டினார் என்ற கேள்வி எழுகின்றது. ராவணனின் பத்து தலைகளும் மனோபலத்தை குறிப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இவை சாதாரண மனிதர்களை விட பத்து மடங்கு அதிக ஆற்றல் கொண்டதாகவும் ராவணனின் பத்து தலைகளும் அவனிடம் இருந்த தீய குணங்களையும் குறிக்கின்றன என்பதே சரியான காரணமாகுங்க. அதனாலேயே ராமன் ராவணனின் பத்து தலைகளை வெட்டியதாக புராணங்கள் சொல்கின்றன. அவனுடைய பத்து தலை என்னெல்லாம் குறிக்கும் என்பதை இப்ப பார்க்கலாம் வாங்க. காமம். ராமரின் மனைவியான சீதை மீது ராவணன் கொண்ட காமம் தான் அவனது அழிவிற்கு காரணமாக அமைந்தது. மதம். அனைத்து சாஸ்திரங்களையும் கலைகளையும் கற்றறிந்த அறிஞனாக இருந்தாலும் தனது திறமை அறிவாற்றால் குறித்து ஆணவம் ராவனிடம் இருந்தது. அகங்காரம். ராவணன் கொண்டிருந்த அகங்காரம் தான் பல திறமைகள் இருந்த போதிலும் அவனை தவறான கொடூரரான ஒருவரான அனைவரையும் நினைக்க வைத்தது. மோகம். தனது ராஜ்யம் உள்ளிட்ட சொத்துக்கள் மீது ராவணன் கொண்டிருந்த அளவில்லாத மோகம்தான் அவற்றை அடைய எந்த எல்லைக்கும் அவனை செல்ல வைத்தது. லோபம். ராவணன் கொண்டிருந்த பேராசைதான் அனைத்து நீதி நெறிகளையும் மறந்து சீதையை கடத்தி செல்ல அவனை தூண்டியது. குரோதம். தான் விரும்பியது கிடைக்கவில்லை என ராவணன் கொண்ட கோபம் தான் அவனது அழிவிற்கு மிக முக்கியமான காரணம். மாச்சரியம். மற்றவர்கள் மீது பொறாமை கொண்ட அசுர அரசனாக ராவணன் இருந்தான். அதனால் தான் மற்றவர்களிடம் இருந்தவற்றை அபகரித்து தனக்கே சொந்தமாக்கி கொள்ள விரும்பினான். ஜடாதா.
ராவணன் ஒருபொழுதும் மற்றவர்களின் உணர்வுகளை பற்றி கவலைப்பட்டதே கிடையாதாங்க. தன்னுடைய நலன் ஒன்றிற்கு மட்டுமே அவர் முன்னுரிமை அளித்தார். கிரீனா. தன்னை எதிர்த்து பேசுபவர்கள், செயல்படுபவர்கள் மீது ராவணன் கொண்ட வெறுப்பு உணர்வே அவனை அழிவின் பாதைக்கு இட்டு சென்றது. பயம். தான் விரும்பியவற்றை, தனக்கு சொந்தமானவற்றை இழக்க ராவணன் பயந்தான். அதனாலேயே அவற்றை தக்க வைத்துக் கொள்ள பல பாவ செயல்களையும் ராவணன் செய்தான்ங்க. இப்படி ராமாயண கதையில ராவணன் ஒரு முக்கிய பங்கை அளித்தாருங்க. இது போல மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. This video sponsored by BuyMote e shopping அப்ளிகேஷனுங்க. இந்த சைட்ல வீட்டுக்கு தேவையான cooking, personal care, bakery, snacks, readymade food, oral care, baby care, beauty care, டிட்டர்ஜென்ட்னு வீட்டுக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாமே நீங்க இந்த சைட்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சைட் இப்போ பிளே ஸ்டோர்லயோ ஆப் ஸ்டோர்லயோ அவைலபிளா இருக்குங்க. இதோடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. மேலும் இது போல பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள இந்த சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.